Hi friends, welcome to Glad Fashions. நீ Glad Fashionsல பார்த்தீங்கன்னா சூப்பரான நான் அந்த கட்டியிருக்க பார்த்தீங்கன்னா இந்த saree தான் நமக்கு sales வந்திருக்கு. இந்த சாரியில் மொத்தம் அஞ்சு கலர் நம்மகிட்ட வந்திருக்கு. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் மந்த்ஸ்க்கு பேக் நம்ம வந்து இதே saree வந்து சேல் கொடுத்துருந்தோம். அப்போவுமே நீங்கள் நிறைய பேர் நீங்கள் கேட்டிருந்தீங்க. பட் அந்த டைமில் நமக்கு ரீஸ்டாக் பண்ண முடியல. இப்போ வந்து நம்ம கேட்டு நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா இந்த saree ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து காப்பர் ஜரி மாதிரி வரும் உங்களுக்கு. இது வந்து ஜரியும் அந்த த்ரெட் ஒர்க் ரெண்டுமே மிக்சிங்கில் தான் இருக்குது. ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி பார்டர் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜிக்ஸாக்ல அந்த டிசைன் கொடுத்துருக்காங்க பாருங்களேன். ஸோ நல்லா ஒரு கிராண்ட் லுக்கில் இருக்குது. சாரியோட முந்தியை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டசல்ஸ் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஃபுல்லாக நீங்கள் வந்து முந்தியெல்லாம் அடிக்க வேண்டாம், இந்த மாதிரி டசல்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கான்ட்ராவாக உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரைப்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான ப்ளவுஸ் வந்து இது கிடையாது. இந்த ப்ளவுஸ் பாருங்களேன், இந்த உங்களுக்கு முந்தி என்ன கலர் கொடுத்துருக்காங்களோ இதான் முந்தி. முந்தி கலருக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க. இதான் உங்களுக்கு வந்து கான்ட்ராவாக ப்ளவுஸ் போடணும். ஆக்சுவலாக ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி போட்டு கட்டும்போது ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இதில் வந்து நீங்கள் கைக்கு ஸ்லீவுக்கு பெருசாக பார்டர் வைக்கனாலும் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு அந்த சின்னதாக அந்த மாதிரி சைஸில் நீங்கள் பார்டர் வைக்கனாலும் வச்சுக்கலாம். ஸோ ரெண்டு பக்கமாக எப்படி வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். லென்த் வைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் மீட்டர்ஸ் தாராளமாக உங்களுக்கு சிக்ஸ் மீட்டர்ஸ்க்கு மேலே தான் இருக்குது. செம்ம சூப்பராக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வெயிட் வந்து உங்களுக்கு கொரியர் சார்ஜ் வந்து ரெண்டு saree ஒன் கேஜிக்கான கொரியர் சார்ஜ் வரும். ரேட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா அடிச்சிக்கவே முடியாது. ஒன்லி த்ரீ நைன்ட்டி ருபீஸ் மட்டும்தான். இப்போ நம்ம வந்து சாரியை ஃபுல்லாகவே வாட்ஸ்அப்பில் ஆர்டர் எடுக்கிறது கிடையாது. நம்மளுடைய W W dot Glad Fashions dot காம்ங்கிற வெப்சைட்டில் தான் நம்ம வந்து இந்த ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு டே வந்து நம்ம ஆர்டர் வந்து நேற்று நம்ம போட்டிருந்தோம். எக்கச்சக்கமான ஆர்டர்ஸ் எனக்கு வந்துருந்துச்சு. ஸோ ரொம்பவே எனக்கு ஹாப்பியாக இருந்துச்சு. நீங்கள் ஆர்டர் கொடுத்த எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றி, ரொம்ப ரொம்ப thanks. So தொடர்ந்து இதே மாதிரி நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த saree நமக்கு இன்றைக்கி அதே மாதிரி தான் வெப்சைட்டில் போய் தான் நீங்கள் ஆர்டர் பண்ணணும். இங்கே பாருங்கள், நான் கட்டியிருக்கிறதுல இது ஒரு க்ரீன் கலர். இந்த சாரியோட நேம் பார்த்தீங்கன்னா கஜாலுங்கிற அந்த saree தான் வந்திருக்கு. இந்த நீங்கள் போடும் போதே சாரியோட நேம் உங்களுக்கு வரும். அந்த வெப்சைட்டில் நீங்கள் ஆர்டர் கொடுக்கும் போது சாரியோட நேம் உங்களுக்கு வரும். கஜாலுங்கிற saree தான். இங்கே பாருங்கள், இதுதான் ஓவரால் வியூ. கீழே வந்து பார்டர் நல்லா பெருசாக இருக்குது, மேலே உள்ள பார்டர் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்குது. ஃபுல்லாக சிக்ஸாக் டிசைன் தான். ஃபுல்லாக உங்களுக்கு பாடி ஃபுல்லாகவே இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. saree இந்த முந்தியில் வந்து உங்களுக்கு பாருங்களேன், இந்த மாதிரி மெரூன் காம்பினேஷனில் உங்களுக்கு முந்தி கொடுத்துருக்கிறதுனால உங்களுக்கு ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா இதே காம்பினேஷனில் தான் வரும். இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸ் பீஸ். ஸோ இந்த மாதிரி கான்ட்ராவாக நீங்கள் கட்டும் போது ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போ வந்து நம்மளுடைய வெப்சைட்டில் நீங்கள் ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு சூப்பரான ஒரு ஆஃபர் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஜனவரி தேர்ட்டி ஃபஸ்ட் வரைக்கும் நீங்கள் எந்த saree எடுத்தாலுமே ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட். நீங்கள் ஒரு saree எடுத்தாலும் உங்களுக்கு ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டு. ஆனால் வந்து அதில் akb kitchenங்கிற அந்த கூப்பனை நீங்கள் செலக்ட் பண்ணி அதில் தான் நீங்கள் வந்து இந்த டிஸ்கவுண்ட்டை வாங்க முடியும். நீங்கள் ரெண்டு saree எடுத்தாலும் சரி, நாலு saree எடுத்தாலும் சரி, சிங்கிள் saree எடுத்தாலும் உங்களுக்கு அந்த ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் உங்களுக்கு தேர்ட்டி ஃபஸ்ட் வரைக்கும் நாங்கள் கொடுக்கோம், ஓகேங்களா? இப்போ நான் அடுத்த saree பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இப்போ நான் கட்டியிருக்கேன் பாருங்கள், இதே சேம் saree தான், சேம் saree தான் இந்த saree. இதுக்கு ப்ளவுஸ் நான் வந்து உங்களுக்கு காமிச்ச மாதிரி இந்த மாதிரி இருக்கும். இதான் உங்களுக்கு வந்து இந்த சாரியோட ப்ளவுஸு. ஸோ உங்களுக்கு ப்ளவுஸ் இந்த மாதிரி கான்ட்ராவாக வரும், ஓகேயா? நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ராமர் ப்ளூ கலர் மாதிரி.
Full view. இது வந்து சாரியோட பல்லு, இந்த ப்ளவுஸ் வந்து இதுக்கு மேட்சாக வரும். அதே மாதிரி இன்னொன்று உங்களுக்கு என்ன சொல்லணும்னா, இப்போ ஒரு நாலஞ்சு பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நமக்கு பேமெண்ட்டு கொடுத்துட்டு அந்த பேமெண்ட்டு கொடுத்த உடனே ஒரு நிமிஷம் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து ஆர்டர் வந்து கன்ஃபார்முங்கிற ஒரு பேஜ் வரும். அது முடிகிற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். அது முடிகிறதுக்கு முன்னால் நீங்கள் வந்து ஸ்கிப் ஆகி வெளில வந்துட்டீங்க. ஸோ ஆர்டருக்கான காசு எங்களுக்கு வந்துச்சு, பட் உங்களுக்கு வந்து ஆர்டர் வந்து காமிக்கல. ஸோ அதனால நீங்கள் எப்போவுமே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணோடனே ஒரு ஒன் மினிட் வெயிட் பண்ணி அந்த ஆர்டர் வந்து கன்ஃபார்ம் ஆகுற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கும் வந்து ஆர்டர் கன்ஃபார்ம் ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கலர் பாருங்கள். இதுக்கு வந்து இந்த மெரூன் கலரில் கொடுத்துருப்பாங்க ப்ளவுஸு. அந்த இங்கே பாருங்கள், இதான் வந்து ப்ளவுஸ். இது வந்து மாற்று பக்கம், இதுதான் நல்ல பக்கம், இதுதான் ப்ளவுஸ். திரும்பவும் சொல்கிறேன், இதில் ரெண்டு saree எடுத்தீங்கன்னா ஒன் கேஜிக்கான அமௌண்ட் வரும். நீங்கள் இப்போ வந்து நீங்கள் ஆர்டர் கொடுக்கும்போது நீங்கள் பல்காக கொடுக்கலாம். நீங்கள் ஒரு saree தான் கொடுக்கணும்னு கிடையாது. ஏன்னா இது வந்து நம்ம நிறையா தான் நம்ம குவான்டிட்டி எடுத்திருக்கோம். ஸோ நம்மகிட்ட பல்க் ஆர்டர் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு யூனிஃபார்மாக வேணுமோ, செட் சாரியாக வேணுமோ கூட நீங்கள் எடுத்துக்கலாம். கடைசி அவ்வளோ கலர் பாருங்கள், மொத்தம் அஞ்சு கலர் வந்திருக்கு. இது லாஸ்ட் கலர். இது வந்து ஒரு மாதிரி வாடாமல்லி கலர் சொல்லுவோம்ல, இந்த மாதிரி பிங்க்கு, இந்த பர்பிள் கலர், வாடாமல்லி கலர் எல்லாம் சேர்ந்தது. இதுக்கு அழகான க்ரீன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க, அதாவது முந்தி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து இதான் உங்களுக்கு அதுக்கு கான்ட்ராவாக அழகாக இருக்கும். ஸோ இந்த sarees எல்லாமே உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சாச்சு. இந்த சாரீக்கான வீடியோ வந்து நமக்கு மார்னிங் நைன் ஓ கிளாக் நமக்கு வந்து வரும். வந்தோடனே உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். கரெக்டாக ஒன்பது மணிக்கு நம்மளுடைய வீடியோ வந்து நமக்கு ஓப்பன் வீடியோ ஃபுல்லாக வரும் Glad Fashion-இல். இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் வந்து எப்படி ஆர்டர் பண்ணணும்னு ஒன்றும் கஷ்டப்படாதீங்க. ஏன்னா நிறைய பேர் இன்றைக்கி வாட்ஸ்அப்பில் என்ன கேட்டிருந்தீங்கன்னா, மேம் எனக்கு எப்படி வீடியோ வந்து எப்படி பண்ணணும், வாட்ஸ்அப்லேயே நம்ம ஆர்டர் கொடுத்துருக்கோம், வெப்சைட்டில் எப்படி பண்ணணும் தெரியல அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணியிருக்கீங்க. ஒன்றுமே இல்லை, நாங்கள் இந்த வீடியோக்கு கீழேயே உங்களுக்கு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நாங்கள் பின் பண்ணியிருப்போம் அந்த லிங்க். அதாவது வந்து நீங்கள் எப்படி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணுங்கிறது ஃபுல் டீட்டெயிலாக ஒரு வீடியோ நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த அப்லோட் பண்ண வீடியோ லிங்க்கை நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணியிருப்போம். அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் நாங்கள் கொடுக்கோம். ஸோ ஏதாவது ஒன்றை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயிலாக இருக்கும். நீங்கள் எப்படி வெப்சைட்டுக்குள்ளே போகணும், எந்த ஆப்பை வந்து இது பண்ணணும், எப்படி நீங்கள் வந்து ப்ளேஸ் பண்ணணும், ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணுங்கிற ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு வந்துருக்கும். இன்கேஸ் உங்களுக்கு ஏதாவது அதில் உங்களுக்கு டவுட் வந்துட்டுனா சப்போர்ட் டீமில் போயிட்டு நீங்கள் அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கால் பண்ணலாம். அந்த நம்பருக்கே நீங்கள் கால் பண்ணீங்கன்னா நம்மளுடைய டீம்லேருந்து எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு சொல்லுவாங்க. எப்படி போகணும், எதை வந்து ப்ரெஸ் பண்ணணும், எதில் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும், எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு சொல்லுவாங்க. ஸோ கட்டாயமாக நீங்கள் அந்த மாதிரி ஈஸியாக ரெண்டு நாள் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், அப்புறம் ஈஸியாயிரும். ஸோ அப்படி நீங்கள் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? கண்டிப்பாக அதே மாதிரி A K B kitchen கூப்பனை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி அந்த ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டே நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி ரெண்டு மூணு பேர் அதை வந்து நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க. ஸோ அதுக்கு அதனால தான் நான் திரும்பியும் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் A K B கிச்சனையும் Glad Fashion subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.